உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்களு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினக்கான். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்களு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினக்கான். செங்கற் போட்டி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திரு கோயில் சங்கிடுவான் போகின்றார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய். சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கை கண்ணானை பாடிலோரெம் பாவாய்.
திருப்பாவையினுடைய பதினாலாவது பாசுரத்தினுடைய சாராம்சம் மிக சுருக்கமாக பார்ப்போம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள். இந்த பாசுரத்தில் சில வாக்கியங்களை பார்ப்போம். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்பேசும் அப்படின்னு சொல்றா. நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய். இந்த வரி என்ன சொல்றது அப்படின்னாக்கா, இந்த நோன்பை முன்னாடி நின்று நடத்தி கொடுக்குறேன்னு ஒருத்தி சொன்னான். சொன்னவ அதை மறந்துட்டு தூங்கிட்டு இருக்கான். அவளை எழுப்புவதாக இந்த பாசுரம். உங்களை முன்னம் எழுப்புவான் வாய்பேசும் நங்காய் எழுந்திராய் அது சொல்லும்போது உங்கள் புழக்கடை அப்படின்னு ஒரு வேறுபடுத்தி கொஞ்சம் கோபமாக வெறுப்பாக சொல்கிறார். உன்னுடைய உன்னுடைய தோட்டத்தில் இருக்கு ஆம்பல் பூத்திருக்கு, எல்லா மலர்களும் பூத்திருக்கு அப்படின்னு வேறுபடுத்தி சொல்றார். உங்கள் புழக்கடை தோட்டத்து அப்படின்னு. ஏன் அப்படின்னாக்கா கொஞ்சம் கோபம். ஆழ்வார்களுக்கும் பகவான் கிட்ட சில சமயத்துல கோபத்துல சில பாசுரங்கள்ல சில வரிகள் வரும். ஆழ்வார் அபிமான துங்கன் அப்படிங்கிறார். அமைக்க வல்லோருக்கு இனியார் நிகர் அகல் வானத்தே அப்படின்னு. இல்லை எனக்கதிர் இல்லை எனக்கதிர் இல்லை எனக்கதிரே, என்னுடைய பந்தும் கடலும் தந்து போகும் நம்பி கொடுத்து கொடுத்துட்டு போ அப்படிங்கிறார். வாசிவல்லீர் இந்தளூரீர், இந்தளூர்ல பரிமள ரங்கநாதன் வாழ்ந்தே போம் நீரே, நன்னா இருக்கோ அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்? கோபம். அம்மனோ இலங்கை குழா நெடுமாடம் இடித்த பிரானார் கொடுமைகளே அப்படின்றார் ஆழ்வார். நீ பண்ண கொடுமை எனக்கு கூட்டின்னு போக மாட்டேங்கிற, திருவடிகளை சேர்த்துக்க மாட்டேங்கிற. அம்மனோ இலங்கை குழா நெடுமாடம் இடித்த பிரானார் கொடுமைகளே அப்படின்னு தாய்ப்பா பாடுற மாதிரியும் இருக்கு பாசுரங்கள். அருளிச்செயல்ல இது மாதிரி நிறைய இருக்கு. எதுக்காக? பகவானோட சேரணுன்ற ஒரு ஆர்த்தி. அதே மாதிரிதான் இங்க இந்த பெண்களுக்கும் ஒரு ஆர்த்தி. உங்கள் புழக்கடை தோட்டத்தில் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர்.
ஒரு மனிதனுக்கு வந்து வைராக்கியம் வந்தால் அன்னைக்கு தான் சன்னியாசாசிரமத்தை எடுத்துக்கணும். அன்னைக்கே அதான் உச்சிதம். எப்போ வைராகம் வரது வருதோ, எதஹரேவ விரேஜேத் ததஹரேவ பிரவர்ஜேத் அப்படின்னு ஒரு வாக்கியம். எப்போ வைராக்கியம் வரையுதோ அந்த தினத்திலேயே சன்னியாசத்தை ஏற்று கடவன் அப்படின்னு. பரமாத்மா கிட்ட அன்புள்ளவனாகவும் மற்ற விஷயங்களில் பற்றில்லாதவனாகவும் இருக்கக்கூடியவன் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர். பரமாத்மனி யோ ரக்தோ விரக்தோ பரமாத்மனி மார்பால் மனம் சுழிப்ப மங்கையத்தோள் கைவிட்டு. வைராக்கியம், பகவத் விஷயங்களில் ஈடுபட்டவர்கள் விரக்தி, காஷாய வஸ்திரம், வெத்தலை பாக்கு எதுவும் போடுறதில்லை, பல்லு வெள்ளையா இருக்கு, சாத்வீகம், பல்லு வெள்ளையா இருக்கு, வந்து அவளுடைய உடை வந்து காஷாய வஸ்திரம் சிகப்பா இருக்கு, ரஜஸ். அவர்கள் வந்து சத்வகுணம். இவாளெல்லாம் போயின்னு இருக்கா, அவளுடைய பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பகவானுக்கு திருவாராதனம் பண்ண போயின்னு இருக்கா. இது உனக்கு தெரியலையா, விடிந்து விட்டது அப்படின்னு, அடையாளம் இல்லையா அப்படின்னு கேட்கிறா அவ வந்தவா. இப்படி எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் சொன்னையே நீ நீ வந்து எங்களை எழுப்புறேன்னு சொல்லிட்டு நீ இப்போ தூங்கிட்டு இருக்க, ரொம்ப அழகா இருக்கு, நானாதாய் வெக்கப்படாத. இப்படி சொல்லிட்டு ஒரு அனுஷ்டானத்தை பண்ண முடியல அப்படின்றதுக்காக வெக்கப்படாத அப்படின்னு சொல்லும்போது இது வைஷ்ணவ பக்த கோடிகளுக்கும் இது பொருந்தும். ஒரு சம்பிரதாயம் பிரகாரம் பகவானுக்கு பண்ண முடியல, தெரியல, வயசாகுது, கற்றுக்கிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை, இப்படி இருக்கப்படாது. ஒரு கச்சை கட்டிக்க தெரியல, பகவானுக்கு திருவாராதனம் பண்ண தெரியல, இப்படி இருந்தால் காலங்காத்தால எழுந்து அனுஷ்டானங்களை பண்ணலை அப்படின்னா வெக்கப்படாதே அப்படின்னு சொல்லும்போது வெக்கப்படுன்ற மாதிரி ஆறுது இது. நானாதாய், நாங்கள்லாம் வந்துட்டோம், நீ லேட்டாக எழுந்துக்கிறிய அப்படிங்கிறதால நானாதாய் நாவுடையாய் அப்படின்ற ஆண்டாள் நம்மளை தான் சொல்கிறான், வெக்கப்படாத சரி இப்பயானா பண்ணு அப்படிங்கிற மாதிரி. நானாதாய், நாங்கள் கூப்பிட்டு கூட நீ எழுந்துக்கலையே அப்படின்ற வெக்கம் உனக்கு இருந்தாலாம் படாத, போனா போகிறது இன்னைக்கு. நாவுடையாய் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையனை பாட வேண்டாமா? சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன்னா என்ன? தனக்கு பிடிச்சவாளுக்கு வந்து நான்கு கைகளோட சேவை சாதிப்பான் பகவான். தனக்கு உகப்பு இல்லைன்னா ரெண்டு கையோட. பிறந்தவுடனே யசோதை வேண்டிக்கிறான், மறைச்சிக்கோ அப்படின்னு மறைச்சிக்கிறான். அப்பேற்பட்ட சங்கு சக்கரம் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையனவன் கூராழி வெண் சங்கேந்தி கொடியேன் பால் வாராய் ஒரு நாள் மண்ணும் விண்ணும் மகிழவே. வடிவார் ஜோதி வலத்துறையில் சுடராழியும் பல்லாண்டு படைபோர் புக்கு முழங்கும் அப்பாஞ்சஜன்யமும் பல்லாண்டு. சங்கு சக்கரங்கள் என்று கைகூப்பும் அசுரனான கம்சன் உன்னுடைய அவதாரத்தை அறியக்கூடாது அப்படின்னு தான் தேவதி தேவகி வந்து பிரார்த்திக்கிறார். உடனே தன்னுடைய நான்கு கைகளை மறைத்து கொண்டு ரெண்டு கைகளை சேவை சாதிக்கிறான் அவன். சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் கிருஷ்ணனை சொல்றது.
நெய்தலே நேமியும் சங்கும் நிலாவிய கைத்தலங்கள் வந்து காணீரே அப்படின்னு பெரியாழ்வார் சொல்றார். வந்து பாருங்க, நாலு கையோட குழந்தை பிறந்திருக்கு. உகந்தவர்களுக்கு நான்கு கையோட சேவை சாதிப்பான் பகவான். அர்ஜுனனுக்கு நான்கு கையோட சேவை சாதிக்கிறான். கீதையில பகவானும் அதை சொல்றார். அர்ஜுனன் சொல்றான் பகவான் கிட்ட, தேனைவ ரூபேன சதுர்புஜேன சகசிர பாவோ பவ விஸ்வமூர்த்தே, ஆயிரம் கைகள் உடையவனே, உலகையெல்லாம் உருவாக கொண்டவனே, முன் இருந்தபடி நான்கு கைகளோடு எனக்கு காட்சி அளிக்கணும் அப்படின்னு. அப்பேற்பட்ட சங்கு சக்கரத்தோடு கூடிய பங்கைய கண்ணானை, பங்கைய கண் தாமரை கண் வெள்ளை சுருசங்கோட் ஏந்திய தாமரை கண்ணன் சங்கு சக்கரங்கள் என்று கைகூப்பும் தாமரை கண்ணன் என்றே தளரும் அப்படின்றார் ஆழ்வார். சங்கோடு சக்கரம் கண்டுகந்தும் தாமரை கண்கள் கற்று தீர்ந்தும் அப்படிங்கிறார் நம்மாழ்வார். அப்பேற்பட்ட அழகான சங்கு சக்கரம் பங்கைய கண்ணானை பாடேலோர், பாட வேண்டாமா? இவர்கள் பாடும் பாட்டு நாம சங்கீர்த்தனம். அண்ணா ஆத்துல வந்து நல்ல உரத்த குரல்ல பகவானை பாடணும், வெக்கவே படக்கூடாது. அந்த ஆய்பாடி பெண்களுடைய குரல் ஸ்ரீவைகுண்டத்தை எட்டியதாம். தாமரை கண்களுக்கு தோற்று இடைப்பெண்கள் பாடுவதில் ஈடுபட்டானான் பகவான். இந்த பாசுரத்தின் மகிமையே அதுதான்.